வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நிறைய விஷயம் நம்ம எஸ்டேட்டில் செய்ய போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இப்போ நானும் அத்தையும் கேட்டை விட்டு வெளியே போயிட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு பூ பூத்துருக்குது. ஆய் காற்றுல ஆடுது. தேங்காய் பூ மரமாக இது. வெள்ளையும்
வெள்ளை லைட் பிங்க்.
ம் நல்லா இருக்குது.
அந்த வெள்ளையை பார்த்தா சரியாக தேங்காய் பூ ஊற்றி வச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் தேங்காய் பூ பூன்னு லோக்கலாக லோக்கலாக சொல்கிறது நம்ம.
தேங்காய் பூ. ம் ம் அங்கே இருந்த பெரிய மரத்துலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்துச்சு அது. ஈஸ்டர் பூவா?
ஈஸ்டர் மரம்னு சொல்கிறது இது.
ஈஸ்டர் இதையா?
கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லுவாங்க. ஆமாம், ஏன்னா அந்த கலர் வந்து
ம் இலை டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது.
இல்லை கலர் வந்து கிறிஸ்மஸ் ஹைலைட் வந்து ரெட் அண்ட் க்ரீன் தானே, அதனால கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லுவாங்க அது.
கிறிஸ்மஸ்க்கு ரெட் ரெட். ம்
இல்லை இது வருஷம் அதுவும் வரல, போயிடுச்சு.
நாங்கள் சொன்னோம்ல, இந்த அவக்காடோ காய் வந்துச்சுன்னா இது வந்து விலை பேசி வந்து பிடுங்குவாங்கன்னு. ஆளுங்க வந்திருக்குறாங்க பாருங்கள், அறுவடை செஞ்சிட்ருக்குறாங்க மரத்தில். அதுதான் நாங்கள் பார்க்க வந்திருக்குறோம். நல்லா காய் இருக்குது மேலே. நாங்கள் நேற்று கொஞ்சம் எடுத்தோம். இவங்க நல்லா எடுப்பாங்க. ரெண்டு பேர் வந்திருக்குறாங்க. இந்த மேலே இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கிறாரு. அவங்க வந்த வண்டி அங்கே நிற்கிது பாருங்கள், அதில் ஏற்றிட்டு போயிடுவாங்க. நான் இன்னும் கூட முத்துலாம் நல்லா. இவங்க வந்து எங்கே மற்றவங்க வாங்கிடுவாங்களோன்னு பயத்தில் வந்து வாங்கிடுறாங்க. எங்கே போயிட்டுருக்குற ராக்ஸி? பறித்து வைக்கிறாங்க காயெல்லாம். நல்ல காய். இதுதான் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இருக்கிற கிறிஸ்டியன் கோயிலும் இந்து கோயிலும் ஒன்றா இருக்குது பாருங்க. அங்கே இந்த பக்கம் இருக்கிறது சிலுவை போட்டிருக்குது கேத்தலிக் சர்ச். அது வந்து அம்மன் கோயிலுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வெயிலே இல்லை, நல்லா இருக்குது, சூடும் இல்லை. காலையில் கொஞ்சம் சூடாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கூலாக இருக்குது. பம்பளி மாஸ் மரத்தில் பாருங்கள் காய் இருக்குது. தூரத்தில் இருக்குது, தெரியாது உங்களுக்கு. இங்கே ஒரு வாழைத்தாறு முத்தி இருக்குதுன்றாங்க இந்த வாழைக்கூட்டத்தில். இதான் இது. ஆமாம்ல, என்ன பழம் அது?
ரப்பர்
ரப்பரா? நல்லா தான் இருக்குது.
சீனி வாழை, சீனி வாழை.
ம் சீனி வாழை
ஆ
එතකොට පොඩ්ඩක් ඊරෙනවා.
ආ කීරන්න.
හ්ම්. මේ පාරත් හොඳ නෑනේ.
අපෝ.
අරකේ තව පැහිලා නැහැ නේ.
හ්ම්?
පැහිලා නැහැ අරකේ.
ආ.
ඔව් යනවා.
ආ ආ යනවා.
දාන්න බෑනේ. හැම ගෙඩියම ඇතුලේ රෝල් වෙයිනේ සමහරවිට.
இங்கே பாரு. தெரிச்சு உடஞ்சி
இது போட்டால் வளருமா?
இது வராது. இது அந்த இதில் ஒரு தோல் இருக்கும்.
பிஞ்சினால ஆ ப்ரௌன் கலர்.
ஆமாம், மெல்லிய தோல் ஒன்று இருக்கும். அதுவும் உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. පොඩ්ඩක් පෙන්නන්න එක කොහොමද දැම්මේ කියලා.
எப்படி பேக் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த பேக்குள்ளே அந்த அட்டை பெட்டியை சொருகுறாங்க, பழம் அடிப்படாமல் இருக்கிறதுக்கு. பழ சீசன் வந்தாலே இவங்கெல்லாம் கிளம்பிடுவாங்க வண்டி எடுத்துகிட்டு. மூணு நாலு பேர் ஒரு வண்டியில் வருவாங்க. வந்து எங்கெல்லாம் தோட்டம் இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்து விலை பேசி பழங்களை வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்க வாங்கிட்டு போய் நல்ல விலைக்கு விற்றுருவாங்க.
කවුන්ට්
இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்தில் நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு பராமரிப்பும் இல்லை, எப்பயாவது உரம் போடுவாங்க. ஆனால் நமக்கு வந்து எவ்வளோ பழங்களை கொடுக்குது பார்த்திங்களா? இப்போது அவக்காடோ சீசன்னால் இந்த பழத்தை வாங்குகிறாங்க. அடுத்தது மாம்பழம் சீசன் வரும், அதுக்கும் வருவாங்க.
දෙසියයි නේද?
විස්සයි.
විස්සයි විස්සයි කියන්නේ සීයයි. පහේ ඒවා.
පහේවා විස්සයි.
ආ.
විසි එකයි. විසි දෙකයි. හරි. එතෙන්ද කොහෙන්ද?
பேக்கிங் பக்காவாக இருக்குது.
එතෙන්ද කොහෙන්ද?
හ්ම් nice packing, no?
ம் பின்னாடி ஜாலியாக போயிட்டுருக்குறாரு.
பெருமாள் போர் வாழைத்தார் வெட்ட போகிறாரு. சீனி வாழை ஒன்று முத்தி இருக்குது, சின்ன தார். ஆ வெட்டுங்க. நாங்கள் இப்போ இந்த அவக்காடோ எடுக்க வந்தோம். பார்த்தா இந்த இடத்துல இந்த தாரும் முத்தி இருக்குது. அப்படியே வெட்டி எடுத்துக்கலாமே. கீழே விழாமல் பிடிச்சிக்கோங்க. ம், வெரி குட். காட்டுங்க, நல்ல தாராதே. ம், வாங்க போகலாம். வாழைத்தாரை வெட்டிட்டு அந்த வாழை மரத்தை நிற்க வைக்கக்கூடாது, அதை வெட்டி சாய்ச்சிடணும்.
நீ போய் சண்டை போட்டு வந்தியாங்க? பட்டன் எதுவும் செய்ய போறியாம்மா இன்னைக்கு?
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு நம்ம உருளைக்கிழங்கு கூட போட்டு செய்யலாம். நம்ம வீட்டு பட்டாணி இது கொஞ்சம் கொஞ்சம் வருது, நிறைய வந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம கொஞ்சம் தான் போட்டோம்.
ம், இன்னைக்கு வந்து வேற ஒரு சமையல். என்ன பேரு?
நாசி கோரெங்.
நாசி கோரெங். அது எந்த ஊர்?
நாசிடா ரைஸ், கோரெங்னா ஃப்ரைட். அதாவது இந்தோனேஷியன் லாங்குவேஜில் வந்து நாசி கோரெங்னா ஃப்ரைட் ரைஸ்னு அர்த்தம்.
ம், அது செய்ய போகிறோம்.
ஸோ நாசி கோரெங் வந்து இந்தோனேஷியன் ஃப்ரைட் ரைஸ். அது வேர்ல்டு ஃபுல்லாக பாப்புலர் எப்படி ஆயிருக்குன்னா பாப்புலர் ஆயிருக்குன்னா nasi goreng.
ம்
Nasi goreng means Indonesian fried rice.
அப்ப இந்த
Meaning Indonesian fried rice கிடையாது, இந்தோனேஷியன் லாங்குவேஜில் ஃப்ரைட் ரைஸ்னு அர்த்தம் அது.
அப்ப இந்த பட்டாணி எல்லாம் போட முடியாது அதுக்கு.
ம்
பட்டாணிலாம் போட முடியாது, பட்டாணிலாம் போட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி ஒன்று இருக்குது. மெயினாக பட்டாணி எல்லாம் போடுறது புலாவுக்கு தான் போடுவாங்க. புலாவ் செய்கிற நேரம்
நம்ம நாளை
ஃப்ரைட் ரைஸ்க்கு பட்டாணி போட முடியாதா?
ஃப்ரைட் ரைஸ் எங்கள் பட்டாணி பட்டா இது பட்டாணி போட்டு பார்த்தே இல்லை.
அது நான் கடலை போட்டு பார்த்துருக்கேன், வேர்க்கடலை போட்டு செய்வது.
அப்போ ஃப்ரைட் ரைஸ் கிடையாது, அது வேற டைப் ஆஃப் ஃப்ரைட் ரைஸாக இருக்கும்.
நான் இங்கே இங்கே சைனீஸ் ஹோட்டலில் சாப்பிட்ற நேரம் அவன் இப்படி போட்டு கொடுத்தான்.
அது கார்ன் தான் போடுவாங்க, பேபி கார்ன் தான் போடுவாங்க ஃப்ரைட் ரைஸுக்கு.
நான் நாங்கள் சாப்பிட்டோம், நானும் தாதாவும் சாப்பிட்டோம். அதில் வந்து கடலை போட்டிருந்தாங்க, வேர்க்கடலை ஃப்ரை பண்ணி போட்டிருந்தாங்க.
ம்
பிரிஞ்சிக்கு பச்சை பட்டாணி போடலாம்
ஆமாம்,
ஆ வெஜிடேரியன் டிஷ்ஷுக்கு போடுவாங்க அது.
போடலாம், நல்லா இருக்கும்.
ஆனால் மெயினாக அந்த ரைஸுக்கு மிக்ஸ் பண்ணி புலாவ் ரைஸுக்கு தான் போடுவாங்க.
ம்
நான் கேள்விப்பட்டேன் ஃப்ரைட் ரைஸுக்கு போடுவாங்க, பட்டாணி போடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் பார்த்ததில்லை நான்.
ம்
நான் பார்த்தது, நானும் பார்த்ததில்ல. நான் சும்மா ஒரு சான்ஸு கேட்டேன், போடுவாங்களா இல்லையான்ட்டு கேட்டேன். ஆனால் இது கடலை போட்டு நான் சாப்பிட்ருக்கேன், நல்லாவும் இருக்கு
ம்
ம்
வேர்க்கடலை.
அதாவது இந்த காலத்தில் வந்து ஒரு மெனு எடுத்தோம்னா, ஒரு டிஷ் எடுத்தோம்னா இதுதான் எக்ஸாக்ட் வே ஆஃப் மேக்கிங்னு கிடையாது.
அதுக்கு சைடு என்ன? எல்லாம் கலந்துதான்.
எல்லாம் கலந்து, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு கான்டினென்ட்டுக்கும் இந்த ஸ்டைல் வித்தியாசப்படுவது.
டேஸ்ட்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆம்பூரில் பிரியாணி சாப்பிட்டா வித்தியாசமாக இருக்கும், ஹைதராபாத்தில் சாப்பிட்டா வித்தியாசமாக இருக்கும், சென்னையில் சாப்பிட்டா வித்தியாசமாக இருக்கும்,
இப்ப நம்ம
வித்தியாசமா இருக்கும்.
மதுரையில் சாப்பிட்டா வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதே பிரியாணி தான் இது, ஆனால் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும்.
ஆமா.
திண்டுக்கல்ல சாப்பிட்டா வித்தியாசமாக இருக்கும். இது ஒவ்வொரு ஏரியாவுக்கு
ம்.
ஆமா
ஒரு டைப் ஆஃப் பிரியாணி வித்தியாசப்படும்.
அன்னைக்கு நம்ம சாப்பிட்டோமே, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோமே, அதுல இது போட்டிருந்தாங்களே மிளகா, என்ன இந்த டெபிள் சில்லி
ம்.
ஆ மூட்டை வச்சுக்கா.
மூட்டை கொச்சிக்கா போட்டு செய்திருந்தாங்க.
ஆமாம்.
நாங்கள் என்னைக்கு சாப்பிட்ருக்கோம்? அன்னைக்கு தான் புதுசாக சாப்பிட்ருக்கோம். நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
அதனால ஸோ இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாம்பழம் டேஸ்ட்டை பற்றி சொல்கிறோம் நம்ம, இப்படி தான் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஃபார்மாக சொல்ல முடியாது.
இப்படி சொல்ல முடியாது.
அது அது வந்து ஒருவேளை உங்கள் ரீஜனில் நீங்கள் சாப்பிட்ட பழம் அப்படி இருக்கலாம், அது வந்து ஒருவேளை பிரேசிலேருந்து வந்திருக்கலாம்.
ஆமா.
இப்போ நான் சாப்பிட்டது ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்கலாம். ஒரே வெரைட்டி தான்.
ம்.
நீ சாப்பிட்டது பிரேசிலேருந்து வந்திருக்கலாம், நான் சாப்பிட்டது ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்கலாம். So the taste will be definitely different.
ம். ஆமா. கலர் கூட வித்தியாசம் இருக்கலாம்ல.
ஆமாம், முந்தைய காலத்தில் தான் அந்த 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 ஓப்பன் மார்க்கெட் வர்றதுக்கு முன்னால் தான் இந்த ஏரியாலாம் இந்த ஏரியா மட்டும் வரும்.
ம்.
அப்போ அந்த ஏரியாவில் வர மேங்கோ எல்லாம் இந்த டேஸ்ட் தான் இருக்கும், இந்த பிராண்டில் வர மேங்கோ எல்லாம் இந்த டேஸ்ட் தான். ஏன்னா ஒரு இடத்துலேருந்து வரும் அது.
ம்.
இப்போ வந்து என்ன எல்லா இடத்துலேருந்து வருது அது. All areas and all corners of the வேர்ல்ட்லேருந்து வர்றதுனால டேஸ்ட் வித்தியாசப்படும்.
இப்ப நம்மளே நினைக்கிறோம் தானே, எந்த இடத்துல ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டு இது ருசியா இருக்கு, இதை கொண்டு போய் போட்டு வளர்க்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறோம்.
அப்படி வளர்த்தா வேற ருசி தான் வரும் அது.
அது ஆனா அது அந்த மண்ணுக்குரிய ருசி அதுக்கு வரும்.
ஆமாம், அந்த அந்த ஒரிஜினல் ருசி டேஸ்ட் வராது அதில்.
அதான் நிறைய பேர் நம்ம கிட்ட சீட்லாம் கேக்குறாங்க.
ம்
அவங்க ஏரியால அவங்க இருக்கிற இடத்துல போட்டா வளருமான்னு தெரியல.
வளர வளர அந்த டேஸ்ட்
வளரும் வளரும், செடி வளரும். ஆனால் அந்த டேஸ்ட் வருமான்றது தான் not sure.
ஆமா.
இன்னைக்கு பட்டாணி
இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில்.
ஸ்ரீலங்கால ஃப்ரெஷ் பட்டாணியே பார்க்க முடியாது.
ஏன்னா ஏன்னா ஃப்ரோசன் இதுதான் நாங்கள் வாங்குவோம்.
பார்த்ததே கிடையாது. ம்.
வேக வச்சதும் விற்பாங்க இல்லை?
கலர் பண்ணி கலர் பண்ணி
அது வேக வச்சது என்ன தெரியுமா, ஃப்ரோசனை வாங்கி தான் வேக வச்சு விற்பாங்க. அது
கலர் கலர்
இப்படி நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்தது இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துக்கோங்க.
ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பட்டாணி
ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
இதுல சாயம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் கிடையாது.
சில பட்டாணி டார்க் க்ரீனா இருக்கும், தண்ணியில போட்டிங்கன்னா சாயம் அப்படியே தனியா வரும். இதுதான் ஒரிஜினல் கலர்னு நான் நினைக்கிறேன். வேற கூட இருக்கலாம்.
ம் ஆமாம், அது ஏன்னா
ஆனா நம்ம
அதையும் நான் அதையும் பதிவு பண்றேன் இந்த இடத்துல.
நம்ம வந்து ஷோரா சொல்ல முடியாது அது. ஆமாம்,
ஆனா நம்ம வந்து இது அதுல இருந்து எடுத்து காயில இருந்து பிரிச்சு எடுக்கிறோம், வேற ஒண்ணுமே கலக்கல இதுல.
ஆமா
இல்லம்மா, இது இந்த வெரைட்டி, இந்த பட்டாணியில் ஒரு இருபது வெரைட்டி இருக்கலாம்.
இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது.
அதுதான் டார்க் கிரீன் பட்டாணி, லைட் கிரீன் பட்டாணி, சிவப்பு பட்டாணி, மஞ்சள் பட்டாணி இருக்கலாம்.
நம்ம போட்ட வரைக்கும்
இது
இருக்கலாம் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஆனா நம்ம இதுதான் முத தரம் போட்டிருக்கோம், முத தரம் பயிராகி எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இவ்வளோ காலம் ட்ரை பண்ணதுக்கு எனக்கு ஒரு வெற்றி மாதிரி இது.
இன்னும் கொஞ்சம் அதிகமாவே போட்டு நம்ம அடுத்த வாட்டி எடுப்போம்.
ம் இது டெஸ்ட் மாதிரி இது.
ஆமா.
இதில் வந்து ரெண்டு சீன் இருக்குது பாருங்கள். முன்னாடி வந்து தவளையும் தவளை முட்டையும் தெரியுது. அதுக்கு பின்னாடி நேராக பாருங்கள், ரெண்டு கோழி உட்காந்துருக்குது முட்டை போடுறதுக்கு. அதுக்கு அப்புறம் பார்ப்போம் என்ன முட்டை போட்டுச்சு என்னன்னு. ரெண்டு கோழி உட்காந்துருக்குது, சும்மா ரெஸ்ட் பண்ணுதான், முட்டை போட்டுருக்கான்னு தெரியல இதில்.
பார்த்தீங்களா? இதை நேற்று கிடைச்சிது மிளகு பழம்.
மிளகு பழம் பழம் இந்த பழம் அப்படியே இந்த பாரு, இந்த தோல் உரியுது பாரு, இங்க தோல் அப்படியே உறிஞ்சு உறிஞ்சு வருது. இந்த
இது வந்து எதுக்கு? ஒயிட்.
ஒயிட் பெப்பர் ஆயிரும் இது அப்படியே. இந்த இந்த இருக்கு ஒயிட் பெப்பர். இதை காய வச்சா ம் White pepper.
இது காய வச்சு அரைச்சா ஒயிட் பெப்பர். இதே காரணம் முட்டை எடுத்துட்டீங்களா? இங்க பாருங்க முட்டை, வாத்து முட்டை ரெண்டு இருக்குது, அஞ்சு நாட்டுக்கோழி முட்டை. டெய்லி இப்படிதான் கிடைக்கும்.
சரி, இப்போ பெப்பர் கதை ஆரம்பிச்சு முட்டை கதையை கேட்டுறேன்.
ஆனா இப்போ கொடுத்துடலாம், தேவிகா எடுத்துருக்குறாங்க. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க ஒயிட் பெப்பர்?
அண்ணா ஒயிட் பெப்பர் வந்து பொதுவாக கறிகளுக்கு தான் யூஸ் பண்றதுமா.
ம்
அந்த கருப்பு கருப்பா இல்லாம இருக்கணும் நம்ம க செய்யற சமையல் வேணா
ம்
இல்லை இல்லை இல்லை, தப்பு தப்பு. அது அது எடுப்பாங்க.
அதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆ
ஆனால் மெயினாக எதுக்கு எடுப்பாங்கன்னா, இது வந்து வெளி வெளியூர் யூரோப் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒயிட் பெப்பர் தான்.
ஆ காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
இல்ல காரம்
காரம் கம்மி, அவங்க ஆமாம் கொஞ்சம் கம்மியாகும்.
கொஞ்சம் கம்மியா.
பெப்பரும் வெள்ளை கலர் ஆயிரும்.
இது ஒரு நாள் நான் வீடியோல பார்த்தேன், வெள்ளைக்காரங்க நிறைய வந்து இந்த இந்த ஒயிட் பெப்பர் தான் போடுறாங்க.
இந்த இது இதுதான் இதுதான் இதுதான்
ஏன்னா அவங்க அதிகமா காரம் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், அது ஒயிட் பெப்பர் வந்து விலையும் ஜாஸ்தி. ஏன்னா ப்ரோசஸிங் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அது.
கஷ்டம்.
ஆனால் விலையும் ஜாஸ்தி. இது யூரோப்பியன் எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் மெயினாக போகிறது வந்து ஒயிட் பெப்பர் தான்.
ஏன்னா எப்படி பழுத்ததா.
பிளாக் பெப்பரும் போகும், ஆனால் ஒயிட் பெப்பர் தான் போகும், மெஜாரிட்டியாக போகிறது அங்கே.
இது நம்ம தோட்டத்து மிளகு நல்லா வாசனை, காரம் நல்லா இருக்கும்.
ம் அதான் இது வந்து அந்த போன சீசனில் விடுபட்ட மிளகு இது கொஞ்சம் பழுத்து இருக்குது,
அத அதோட
ஆமா,
அதுதான் போய் பறிச்சுட்டு வந்துருக்குது. ஆக்சுவலாக அது வந்து வே வேணும்னு போடல, இது விடுபட்ட மிளகு இது.
இது வந்து நாட்டு மிளகா ஹைபிரிட்டா?
இது இது தெரியல, அது தெரியல
இல்ல இதுலயே இதுலயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. மிளகுலயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்னு வந்து நாட்டு மிளகு, இன்னொன்னு வந்து இம்ப்ரூவைஸ் பண்ண மிளகு, ஹைபிரிட் மிளகு.
என்னது. அதான் தனி ஒரு ஹைப்ரிட். ம்
ம்
ஏன்னா ஹைபிரிட் மிளகோட இந்த மிளகு தான் காரம் கூட.
ஆமாம், ஹைப்ரிட் மிளகு வந்து பேசிக்கலி அந்த பெப்பர் ஆயில் எடுக்கிறது தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, காரம் நல்லா இருக்கும்.
அதை எடுத்துட்டு போய் அரைப்பாங்க அதை.
ம்
ஏன்னா அது வந்து பெப்பர் பவுடருக்கு வந்து சரிப்பட்டு வராது அது. அது அது அந்த எசன்ஸுக்கு ஆயில் எடுப்பாங்க.
ம்
அதை தான் மெயினாக அந்த பெனியூர் அந்த ஹைப்ரிட் ஹைப்ரிட் கொட்டை பெருசாக இருக்கும், நல்ல பெருசாக இருக்கும்.
ஆமா, நல்ல பெருசு பெருசா இருக்கும் கொட்டை.
நாட்டு பெப்பர் வந்து கம்மியாக தான் இருக்கும். இது இது வந்து நினைக்கிறேன், இது நாட்டு பெப்பர் தான் நினைக்கிறேன்.
கொஞ்சம்
இது இது நாட்டு பெப்பர் தான் இது.
இது நாட்டு பெப்பர் தான் இது. ம் இந்த இது பாரு, இந்த உரிச்சது பாரு, இந்த உறிஞ்சது பாரு, இதெல்லாம் உறிஞ்சது.
இது கொஞ்சம் அமுக்கி காட்டுங்க. அது அது ம் அதை தனியாக எடுத்து காட்டுங்க, தெரியல இதில்.
ஸ்மெல்லும் நல்லா இருக்கும்ல.
இந்த காட்டு, இந்த பாரு, இந்த பாரு.
உரிச்சது இப்படி தான் இருக்கும்.
இது காஞ்சதுன்னா வெள்ளையாயிடும்.
அது காஞ்சோன்னா வெள்ளையாயிரும், அது வெள்ளை கலர் ஆயிரும். இது இது வந்து தோலெல்லாம் உரிச்சாச்சு. இது தோல் உறிஞ்சது. இது கா இது பண்ணோன்னு வெள்ளையாயிரும் அது.
ம் வாங்க, நேற்று மழை பெஞ்சதுல எவ்வளோன்னு அளந்து பார்க்கலாம்.
நேற்று ஒரு இருபது நிமிஷம் தான் மழை, ஆனால் நல்ல மழை இல்லை.
ஆனால் எப்படியும் பார்ப்போம். நல்ல மழை கொஞ்ச நேரம் தான் பெஞ்சுது.
ஆமாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் போய் பெஞ்சிச்சு. ஒன் தேர்ட்டிலேருந்து டூ ஓ கிளாக் ஒரு மாதிரி பெஞ்சிச்சு.
ரெண்டு தரமும் பெய்ஞ்சிச்சு கொஞ்சம் கொஞ்ச நேரம்.
கொஞ்சம் இருக்குது, பார்ப்போம்.
அது five
five
ten twenty twenty five thirty thirty two thirty three thirty three millimetre super rain. அதாவது அக்ரிகல்ச்சருக்கு கொழுந்துக்கெல்லாம் ஐடியல் ரெயின்ஃபால் இதுதான்.
இப்படி போட்டுட்டா
நல்ல ஒரு மழை. இது மாதிரி போட்டு டம்மு டம்முன்னு போட்டு தான்.
இப்படி போட்டு உடையில. இது சின்ன பசங்க கல் எடுத்து அடிச்சு வச்சுட்டாங்க.
ஆ ம்
மாம்பிஞ்சா உதிர்ந்து பாரு.
ம் ஸ்ட்ரைட்டாக வச்சிடுறேன். ம் அவ்வளோதான்.
பவழ இந்த பாரு.
எடுத்து காட்டுங்க, மற்ற உள்பக்கத்தை காட்டுங்க.
எவ்வளோ பெருசாக இருக்குதுல்ல.
ஆ இதுதான். இதில் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆஷ்ட்ரே மாதிரி இல்லைன்னா சில்லறை காயின்ஸ் வைக்கிறதுக்கு அது மாதிரிலாம் வச்சுக்குவாங்க வீட்டில்.
ம்
அடுத்தது இது பவழப்பாறை.
இது உங்க பர்டிகுலர் எங்கள் பீச் லேண்ட்லேருந்து வந்தது.
பீச் லேண்ட்ல இதெல்லாம் இருந்து நான் கொண்டு வந்தேன்.
ம்
இப்ப நான் கொண்டு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல வெளியில தான் வச்சிருக்கோம்.
ம்
அந்த பாரு சங்கு எப்படி இருக்கு, அந்த கலர் மாறவே இல்லை பாரு, அழகா இருக்கு. சொல்லுவாங்க சங்கு சுட்டாலும் வெண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வெண்ணெய் பாருக்க, வெயிலுக்கும் மழைக்கும் காஞ்சி எப்படி இருக்கு பாரு.
ரொம்ப வருஷமா இருக்கு.
அந்த பாரு அப்படியே இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கு நம்ம கிட்ட.
அங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
ஆமா, அதுதான் கதை.
ம் அதுதான் இந்த ஒரு கிழட்டு கதை.
இன்று ஒரு கதை. இன்னைக்கு வீட்டுக்கு வெளியே சமைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். தோட்டத்தில் அடுப்பு போட சொன்னோம். அதுக்காக பாருங்கள், தோட்டத்தில் கல்லெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. கல் விறகெல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கல் இருக்குது, விறகு இருக்குது. இன்றைக்கி இந்த இடத்துல தான் சமைக்க போகிறோம். இதில் வந்து சோயா சாஸ் தடவி இருக்குது. சுட போகிறேன்.
நீ கையில் எவ்வளோ நேரம் வச்சுட்டு இருக்க போற? டைம் ஆகுமே சுட்டுறதுக்கு.
கொஞ்ச நேரம் வச்சுட்டு துளசி கையில கூட கொடுத்துடலாம்.
அந்த கிரில்ல தூக்கி இது மேலே வச்சிருவோம்.
அதான் அதான் சொ அதுக்கு தான் நான் கேட்டேன். கிரில்ல தூக்கி வைக்கலாம் அது மேலே.
ம்
ம், அது தூக்க முடியாது, அது தனியா.
அந்த இரும்பை தூக்கி வைங்க துளசி.
இந்த அதை வைப்போமா?
அதை வை, அதை வை.
ஆ அது தூக்க முடியுமா? அதை வைங்க.
ஏன்னா அது பெயிண்ட் பண்ணுது.
இது பார்த்து கல்லை சாச்சி விட்ற போது இப்போ.
கொஞ்சம் ஒரு பக்கம் பிடிச்சா நல்லது.
ஏய் பத்திரம் மூச்சு.
ம்
பிடிச்சிட்டா
வைக்காத அப்படி. ஆமாம், வச்சு வச்சிடலாம். வச்சா ஒட்டும் அதுதான்.
எப்படியும் நம்ம பிடிச்சிக்க தான் போகிறோம். அதுக்கு கையிலே பிடிச்சி
இல்லை, ஆமாம், அது சரி. இப்போ வெய் வெய் அப்போ வெய் வெய் வெய்.
இந்த இதுக்கு போட்டு வச்சிருமா.
நீங்க எடுக்கிறேன்.
இது கருப்பா இங்கே பாருங்க, நாங்கள் போட்டோம். ஒன்று எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன். ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த சுட்டது சூப்பராக இருக்குது.
சம்மணம் போட்டு சம்மணம் போட்டு
சம்மணம் சம்மணம்
என் பொண்டாட்டி வந்து கோயிலில் சோறு போடுற மாதிரி சப்பரங்கால் போட்டு உட்காந்துச்சு.
உட்காந்து.
இது சோறு தான் போட போகிறாங்க இப்போ.
ம் அதுதான்.
தோட்டத்தில் சோறு அன்னதானம் போடுறாங்க.
ஆமாம், நான் மண் சோறு சாப்பிட போறியா?
இல்ல தோட்டத்துல
அது என்ன சொ அது என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை இல்லை, அதை கோயிலில் வேண்டுதலுக்கு சாப்பிடுவாங்க.
மண் சோறு இல்லை, அது வேற மண் சோறு.
அது மண் சோறு.
ஆனா இந்த மாதிரி மண்ணில் போட மாட்டாங்க,
ஆ
சிமெண்ட்ல சிமெண்ட்டை தொடச்சிட்டு போடுவாங்க.
நல்ல இதுல போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ சோறு போட போறாங்க, அதுக்கு தான் ரெடியாக உட்காந்துருக்குறேன். இதெல்லாம் செஞ்சுட்டு
இந்த கறியெல்லாம் சூடா சுட வச்ச
ம்
இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் தான் சமைக்க போகிறாங்க. எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ம் ம் போடுங்க. இன்னைக்கு ஒரு அடாவடி சமையல் தான்.
பேச்சுலர் சமையல்.
ஆமாம், அதனால் அங்கே கீழெல்லாம் கொட்டினா ஏதாவது ஆச்சுன்னா தப்பாக நினைக்கக்கூடாது.
கொஞ்சம் இருக்கும்.
பங்குன் கீரை இது.
பால் சொல்லி போதுமாமா?
ம்
சோறு போடணும்ல.
சோயா சாஸ் ஊற்றியாச்சு.
வானா இருப்பா தம்பி, வானா.
Chilli piece.
இது டொமேட்டோ சாஸ்.
சில்லி
ஆக்சி கேப்பில் படுத்துருக்குது, ஏதாச்சும் கிடைக்குமான்னு.
சிக்கன் பீஸ் இல்லையா?
ம் இப்போ இது ரைஸ் தனியாக வடித்து வச்சது.
சிக்கன் உள்ள போயிடுச்சு. சவான் மாதிரியா?
இல்ல இந்த என்னது கற்றது சமையல் அப்படித்தானே போகணும்.
டேஸ்ட்டுக்கு ஆ சாப்பிட்டு பாருங்க எல்லாம்.
அந்த பாப்பாச்சி சாப்பிடணுமா?
அது இலை கிழிஞ்சிடுமே.
ம்.
ம்
உப்பு போடணுமா?
உப்பு கொஞ்சம் போடணும். காரமாக கரெக்டாக இருக்குது,
உப்பு கொஞ்சம் லேசாக போட்டு தட்டி விடுங்கம்மா.
நல்லாயிருக்கு.
திருப்பி சொல்லு சொல்லு.
நல்லா இருக்கு, காரமாக நல்லா ஃப்ரை பண்ணி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க.
ம் ம் உப்பு தான் பத்தாது.
இலையை வழித்து நக்கவும் சூப்பராக இருக்கு.
இதுதான் நாசி கொரெங், இந்தோனேஷியன் ஃப்ரைட் ரைஸ்.
ம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ டேபிளுக்கு வந்துட்டோம். அங்கே கொஞ்சம் இலையில சாப்பிட்டுட்டு இப்போ வந்துட்டோம். ஃபேன் அடியில் கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிடலாம் மரத்தடியில்.
மரத்தடி நிழல்ல சாப்பிடாம.
ஆனால் அங்கே சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஆ எனக்கு
இல்லை
நீங்களும் சாப்பிடுங்க.
நான் இனிமேல் தான் போட போகிறேன்.
இந்த
சில்லி பேஸ்ட் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். போட மாட்டுறாங்க எனக்கு மக்களே. மகனுக்கு போடுறாங்க சிக்கனு, எனக்கு போடல.
ஐயோயோ,
Note this point.
note this point, nicely note.
போதும். வழக்கம் போல் சாயந்தரம் நல்லா மழை வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்ருங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.